கடந்த 7 சீசனாக பிக் பாஸை தொகுத்து வழங்கிட்டு இருந்த கமல் சார்கிட்ட இருந்து இப்போதைக்கு அந்த ஷோ பார்த்தீங்கன்னாக்கா விஜய் சேதுபதி கிட்ட கைமாறி இருக்கு. இந்த 8வது சீசன் மூலியமாக இன்னும் ஒரு சில வாரத்தில் அவர் மக்களை சந்திக்க தான் போகிறாங்க. இது மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 ப்ரமோ வெளியாயிருக்கு. இந்த 2 ப்ரமோவுமே மக்களுக்கு ரொம்பவே ஹைப் ஏற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் விஜய் சேதுபதியை பார்த்த உடனே மக்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஒரு பக்கம் எல்லாருமே ஆஹா விஜய் சேதுபதி வந்துட்டாரா சந்தோஷம்ப்பா அப்படின்னு யோசித்தாலும், இன்னொரு பக்கம் இவர் வந்துட்டு நடுநிலைமையாக சொல்லுவாரா இல்லை ஆண்டவர் மாதிரியே பாரபட்சம் பார்ப்பாரா அப்படின்ற மாதிரியும் ஒரு யோசனை இருந்துக்கிட்டே இருக்கு. எது எப்படியோங்க, ஆனால் இவர் நடுநிலைமையாக தான் கொண்டுட்டு போகணும், அப்போ தான் வந்துட்டு மக்கள் மனசில் இடம் பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இவர் இப்போதைக்கு இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இவருக்கு எவ்வளோதான் சம்பளம் கொடுத்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னாக்கா 50 கோடி ரூபாய் இந்த சீசனுக்கு விஜய் சேதுபதிக்கு சம்பளமாக கொடுக்கறதாவும் பேசியிருக்கிறாங்களாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது 50 கோடி ரூபாய் ரொம்பவே பெரிய விஷயம்தான். ஆனால் இதுக்கு முன்னாடி சீசனில் தொகுத்து வழங்கிட்டு இருந்த கமலுக்கு எவ்வளோ கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 120 கோடி ரூபாய் கொடுத்துருக்குறாங்களாம். அதில் பாதி கூட இல்லை விஜய் சேதுபதிக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னப்பா விஜய் டிவி அள்ளி கொடுப்பாங்கன்னு பார்த்தா இப்படி கிளியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு யோசிச்சாலும் இந்த சீசன் 8ஐ இவர் நல்லபடியாக கொண்டுட்டு போனார் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அடுத்த சீசனில் இவரோட சம்பளம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர் நடுநிலைமையாக கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு கட்டாயத்திலையும் இப்போதைக்கு இருக்கிறாரு. இவர் கொஞ்சம் பிசிறு தட்டினாலும் மக்கள் மனசில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு கெட்ட இடத்தை தான் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையுமே மனசில் வச்சு கண்டிப்பாக விஜய் சேதுபதி ஒரு நல்ல சீசனாக தான் இதை கொண்டுட்டு போவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த சீசன் எப்படி இருக்க போகுதுன்னு.